அன்னையே என்ற அணியை துவக்கி வைக்க கோவை தனபால் உங்கள் பலத்த கரவொலியோடு வருகிறார். வாங்க.
நடுவர்களே, நல்ல தலைப்பு. பண்டிகை கால மகிழ்வை அன்புடன் வழங்குவது அன்னையா தந்தையா? நான் யோசித்தேன், குடும்பத்தில் அன்னையும் தந்தையும் மட்டும்தான் இருக்கிறார்களா, ஏன் அண்ணன் அக்கா தம்பி தங்கையெல்லாம் இல்லையா, ஏன் இவர்களை மட்டும் தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள் என்று யோசித்த பொழுதுதான் தெரிந்தது, பாசம் என்பது ஒவ்வொருவரிடம் எதுவரை வரும் என்று சிந்தித்தேன். அண்ணனின் பாசம் அண்ணி வரும் வரை இருக்கும், அக்காவின் பாசம் அடுத்த வீடு செல்லும் வரை இருக்கும், தம்பியின் பாசம் தலை நிமிரும் வரை இருக்கும், தங்கையின் பாசம் தாவணி போடும் வரை இருக்கும், ஏன் தந்தையின் பாசம் தட்டி கேட்காத வரை இருக்கும். ஆனால் அன்னையின் பாசம் மட்டும்தான் நம் ஆயுள் வரை இருக்கும். அதனால் அந்த பாசத்தை சொல்லுகின்றேன். நடுவர் அவர்களே, பண்டிகை வந்துவிட்டாலே அப்பாவுக்கு உடல் சோர்ந்து விடும், கைகால் தளர்ந்து விடும். என்ன பண்றது, எப்படி ஜமாளிப்ப, இதுதான் பெருமூச்சு விட்டு கொண்டே அப்பாக்கள் உட்காருவார்கள். ஆனால் பண்டிகை என்று வந்துவிட்டால் அம்மாவுக்கு எப்படி முளைக்குமோ தெரியாது, 4 கைகளும் 8 கால்களும் புதிதாக முளைக்கும் அம்மாவிற்கு. முறுக்கு சுடுவாங்க, சந்தக உளிவாங்க, கடைக்கு ஓடுவாங்க, புது துணி வாங்குவாங்க, உரம்பரைகளை எல்லாம் உறவுகளை வாங்க வாங்கன்னு வரவேற்பாங்க, வீட்டுல கோலம் போடுவாங்க. அத்தனையும் உறவுகளையும் பேணி காப்பது அம்மா இல்லையா நான் கேட்கிறேன். பாரதிதாசன் இதைத்தான் அழகாக சொன்னான். கொண்டவனுக்கு எது பிடிக்கும், குழந்தைகள் எதை விரும்பும், தண்டூன்றி நடக்கும் மாமன் மாமிக்கு தக்கது எது என்று பார்த்து பார்த்து படைப்பது அம்மா தானே. தலைப்புக்காக பேசுறது இல்லை. நீங்க வீட்டுல சாப்பிடும் போது பாருங்க, குழந்தைகளை சாப்பிட வைப்பாங்க, புருஷனை சாப்பிட வைப்பாங்க, வீட்டில் இருக்கிற பெரியவங்களை சாப்பிட வைப்பாங்க, கடைசியில தான் அந்த குடும்பத்தில் இருக்கின்ற தாய் சாப்பிடுவாள். அப்பா சொல்லுவார், டே இதெல்லாம் சாப்பிட்டியா, அப்பா அம்மா சாப்பிட்டாங்களா கேட்டுட்டு போயிருவாங்க. ஆனால் பக்கத்திலே உட்கார்ந்து அம்மாள் எப்படி ஆசை ஆசையாக பரிமாறுவாள் தெரியுமா? பா வாழைத்தண்டு கிட்னியில கல் இருந்தாலும் கூட சரியா போயிரும், பா பப்பாளி பழம் உனக்கு நல்லா கண்ணு தெரியும், பா ஸ்வீட்டு கொஞ்சம் சேர்த்திக்கு உடம்புக்கு நல்லது என்று ஒவ்வொன்றையும் மிச்சம் வைக்காமல் சாப்பிட வைப்பவள் தான் அன்னை. எல்லோரையும் மிச்சம் வைக்காமல் சாப்பிட வைப்பது மட்டுமல்ல, வீட்டிலே மிச்சம் இருந்தால் மட்டும் சாப்பிடுபவள் அன்னை, அவள்தான் தெய்வம். பிள்ளைகளுக்கு சொத்து சேர்ப்பது அப்பாவாக இருக்கலாம், ஆனால் பிள்ளைகளையே சொத்தாக நினைப்பவள் தாய். அதுதான் தாய் உயர்ந்திருக்கிறார்.
பொங்கல் பண்டிகை, பெண்களெல்லாம் பூப்பறிக்க போவீர்கள். ஓலை எக்கா கொண்டையிலே ஒரு ஊடை தாளாம்பு தாளாம்பு சித்தாளை தலை நிறைய முக்காடு என்று பூப்பறிக்க போவீர்கள். பூப்பறிக்க போகின்ற பொழுது புது துணி உடுத்துவீர்கள். அப்பா ஆனால் புது துணி வாங்க முடியவில்லை என்று சொன்னால் நான் முன்னர் சொன்னதைப் போல சோர்ந்து உட்கார்ந்து வருவார், தன் மகளுக்கு எடுக்க முடியவில்லையே, அவ்வளவுதான் அப்பா ரோல். ஆனால் அம்மா என்ன தெரியுமா செய்வா? தான் கட்டியிருந்த பட்டு சிலை எடுப்பாள், இரண்டாக கிழிப்பாள், ஒன்றை பாவாடையாக்குவாள், இன்னொன்றை தாவணியாக்குவாள். இதோ உனக்கு புத்தாடை, புறப்படு பூ பறிக்கிறதுக்கு என்பதை உற்சாகத்தோடு வழியனுக்கக்கூடிய உறவுதான் அம்மா. அதை மறந்துவிட முடியாது. இதைத்தான் பாரதி அழகாக சொன்னார். ஒற்றை குடும்பம் தனிலே பொருள் ஓங்க வளர்ப்பவன் தந்தை, மற்ற கருமங்கள் செய்தே மனை வாழ்ந்திடச் செய்பவள் அன்னை என்று பாரதி சொல்லி முடித்தான் என்று சொன்னால், நல்ல செயல்களை குழந்தைகளுக்காக பார்த்து பார்த்து செய்வதிலே அன்னைக்கு நிகர் உலகத்திலே வேறு யாருமே இல்லை என்று சொல்லி, இன்சியலுக்கு வேண்டுமானால் அப்பாவாக இருக்கலாம், பண்டிகை காலங்களிலே நடக்கின்ற இன் செயல்களுக்கு என்றுமே அம்மாதான். நன்றி, வணக்கம்.